பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் அக்டோபர் 26 முதல் நவம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய ஆதரவுக்கு பேராதரவுக்கு நன்றி, வாழ்த்துக்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு 5வது ராசி. சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சூரிய பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார், நீச்சமாக இருக்கார். ஆனாலும் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்துக்கு அங்கே வர்றதால நீச்ச பங்கம் பெறுகிறார். இப்போ ராசிநாதன் நீச்ச பங்கம் பெறுவது என்பது சிறப்பு, கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலம். எல்லாத்தை விட ஒரு சூப்பரான ஒரு விஷயம் என்னன்னா, 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்ற புத பகவான் 2இல் பரிவர்த்தனை யோகத்தில் உச்சம் பெறுகிறார். சூப்பர். உச்சம், ஆட்சி, மூல திரிகோணம் பெறுகிறார். அப்போது இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு குடும்பத்தில் ஒரு அமைதியான சூழல், சந்தோஷமான ஒரு அமைப்பு, குதூகலம், நல்ல பண வரவு, பொருள் வரவு, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. ராசியில் கேது இருக்கிறார். கேதுவுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க. ஓம் அமிர்த கேதுவே நமகன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள். ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். மற்றவங்களுக்கெல்லாம் கேது இருக்கிறதால கொஞ்சம் நீங்கள் வழக்கத்துக்கு மாறாக பார்த்தா ஒரு தனிமை விரும்பி ஏகாந்த விரும்பியாக இருப்பீங்க. 2ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். 2 குடையவன் உச்சம். புதன் சனி நட்பு கிரகம் இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். பேசுவதில் எச்சரிக்கை தேவை. 3ஆம் இடத்து அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கிரன். அவர் யார் அப்படின்னா 10க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். அடடா, சூப்பருங்க. அப்போ இந்த சிம்மத்துக்கு எந்த கிரகமும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. எல்லா கிரகமும் சாதகமாக இருக்குது.
இப்போ 10க்குடையவன் 3இல் ஆட்சி பீடம் ஏறுகிறார் என்று சொன்னால் தொழிலில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும், செல்வாக்கு சிறப்பாக இருக்கும், ஒரு செழிப்பான காலம். சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள் அத்துணை பேர்களுக்கும் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம், ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய தருணம். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர், லேப்டாப், பெண் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் ஆர்னமெண்ட்ஸ், தங்க நகை, வைரம் மற்றும் வெள்ளி பாத்திரங்கள் வாங்கி தரக்கூடிய ஒரு சூழல். நாலாம் இடத்த அதிபதி செவ்வாய் 4இல் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். குரு பார்வையில் இருக்கிறார். குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. இப்போ சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கிறது, தொழில் சிறப்பாக இருக்கிறது, உத்தியோகம் சந்தோஷமாக எந்த குறையும் இல்லாமல் உத்தியோகத்துக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பண வரவு சிறப்பாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, ஏன்னா செவ்வாயே ஆட்சி பெற்றிருக்கார், குரு பார்வையில் இருக்கார். இப்போ நாலாம் இடம் சிறப்பாகிறது. இப்போ பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது. ஏதாவது ஒன்று நிச்சயமாக வீடு கட்டவோ, ஃப்ளாட்டு வாங்கவோ, காலி மனை வாங்கவோ நிச்சயமாக ஏதாவது ஒரு வேலை நீங்கள் எடுத்து செய்வீங்க. சுபமாக முடியும் என்று சொன்னால் மிகையாகாது. படிக்கிற பிள்ளைங்க உயர்கல்வி படிக்க வைப்பீங்க, நல்லா படிக்க வைப்பீங்க, உங்கள் தகுதியை மீறி படிக்க வைப்பீங்க, நல்லா படிப்பாங்க, எந்த குறையும் இல்லை. அவங்களால உங்களுக்கு பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அவங்க ஒரு சிலர் வெளிநாடு போய் கூட படிக்கக்கூடிய தருணம் இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். ஏழில் ராகு இருக்கிறார், மைனஸ். இந்த ராகு கேது பிடியில் இந்த சிம்ம ராசி இருக்காது, ஒன்று தாங்க மைனஸ். மீதி எல்லாம் 90% சூப்பர்னு சொல்லலாம். ஆனாலும் எல்லா கிரகங்களை காட்டிலும் ராகு கேது வலிமை அதிகமாக இருக்கிறது, வலிமை உடையது. இப்போ ராகுவுக்கு துர்கைக்கு வழிபாடு பண்ணிக்கிங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஓம் அமிர்த ராகுவே நமகன்னு 1008 தடவை சொல்லுங்கள். ஓம் அமிர்த கேதுவேன்னு 1008 தடவை சொல்லுங்கள். அதெல்லாம் கவுண்டிங் பண்ணிட்டு இருக்குவான் நான் உட்காந்து. நீங்கள் போகிற போக்கில் சொல்லிகிட்டே போங்க. அது 700 தடவை சொல்லலாம், இல்லை 1700 தடவையும் சொல்லலாம், ஒன்றும் தப்பில்லை. எவ்வளோ சொல்கிறீங்களோ அவ்வளோ வைப்ரேஷன் இருக்குது.
கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வரும். நண்பர்களிடையே கருத்து மோதல்கள், வாக்குவாதம், சண்டை, வீண்வாதம் எல்லாம் வரும். கூட்டு தொழில் செய்கிற இடத்தில் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். ஆனால் வெளிநாடு போகிறேன்னு தப்பிச்சு போயிட்டீங்கன்னு சொன்னால், அதாவது வெளிநாடு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக போயிட்டீங்கன்னா நீங்கள் எல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாகவே நடக்கும். ஏங்க, சனி 8ல் இருக்கார், அஷ்டமத்து சனி நடக்குது, நீங்கள் இவ்வளோ சிறப்பாக சொல்கிறீங்களே, இருக்கட்டும். சனி 8ல் இருக்கார். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமை தழுவ சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னொரு தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ஆனால் தீய பலன்கள் எதுவும் நடக்காது, பயப்பட வேண்டாம். ஏன்னா குரு பார்க்குறார். எந்த ஒரு தீய கிரகத்தையும் குரு பார்த்தா தீய பலன்கள் நடக்காது. பாருங்க, உங்களை பொறுத்த வரலையும் 10ஆம் இடம் சிறப்பாக இருக்குது. சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, சுக்கிரனுடைய ஆதிக்கம் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, சூப்பரான ஒரு வாரம், சாதிக்கும் நேரம். ராகு கேதுவுக்கு பரிகாரம் பண்ணிக்கிங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.